வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்பு செய்திகள். விவசாயிகளின் வங்கிக் கணக்குகளுக்கு வருகிறது பணம், வெளியான நற்செய்தி. அமுலாகிறது நாளாந்த மின்வெட்டு. லிட்ரோவின் விலை திருத்தம் அரசாங்கத்தின் நிலைப்பாடு விரைவில். பேருந்தொன்று பள்ளத்தாக்கில் கவிழ்ந்து விபத்து, 30 பேர் பலி. இனி விரிவான செய்திகள். இன்று நாளொன்றில் தலா 1.5 மணி நேரம் சுழற்சி முறையில் மின் விநியோக தடை அமுல்படுத்துவதற்கு இலங்கை மின்சார சபை தீர்மானித்துள்ளது. நடைபெற்ற விசேட கலந்துரையாடலில் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. இது தொடர்பான யோசனை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவிற்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. நேற்றைய முன்தினம் நாடளாவிய ரீதியில் ஏற்பட்ட திடீர் மின் தடையை அடுத்து நுரைச்சோலை அனல் மின் நிலையத்தில் 3 மின் உற்பத்தி இயந்திரங்களும் செயலிழந்துள்ளன. குறித்த இயந்திரங்களை மீண்டும் தேசிய மின் கட்டமைப்புடன் இணைப்பதற்கு சுமார் 4 நாட்கள் ஆகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த இயந்திரங்களின் செயலிழப்பினால் தேசிய மின் கட்டமைப்பில் ஏற்பட்டுள்ள சமநிலையற்ற தன்மையை முகாமை செய்து மின்சக்தியை பங்கீடு செய்யும் நோக்கில் மின்வெட்டை அமுல்படுத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இதன்படி பிற்பகல் 3:30 முதல் இரவு 9:30 வரையான காலப்பகுதியில் இந்த சுழற்சி முறையிலான மின் விநியோக தடை அமுல்படுத்தப்பட உள்ளதாக இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. லிட்ரோ நிறுவனம் முன்வைத்த எரிவாயு விலை திருத்தம் தொடர்பிலான கோரிக்கை தொடர்பில் அரசாங்கம் தமது நிலைப்பாட்டினை அறிவிக்கும் என நிதி அமைச்சின் பேச்சாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். உலக சந்தையின் விலைகளுக்கு ஏற்ப நாட்டின் எரிவாயு விலையினை திருத்துவதற்கான கோரிக்கையை லிட்ரோ நிறுவனம் முன்வைத்துள்ளதாக தகவல் வெளியாகியிருந்தது. இந்த நிலையிலேயே லிட்ரோ நிறுவனம் முன்வைத்த கோரிக்கை தொடர்பில் தமது நிலைப்பாட்டினை அரசாங்கம் அறிவிக்கும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இதனிடையே லிட்ரோ எரிவாயு விலை திருத்தத்திற்கு ஏற்ப புதிய விலைகள் விரைவில் அறிவிக்கப்படும் என லாப் நிறுவனத்தின் பேச்சாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். கடந்த வருடம் நவம்பர் 26ஆம் தேதி முதல் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கினால் சேதமடைந்த பயிர்களை ஆய்வு செய்யும் பணிகள் நிறைவடைந்துள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த அறிவிப்பை விவசாய மற்றும் கமநல காப்புறுதி சபை விடுத்துள்ளது. இதன்படி சேதமடைந்த பயிருக்கான இழப்பீடு வழங்க ஆரம்பிக்கப்பட்டுள்ளதுடன் நேற்று அம்பாறை மாவட்டத்தில் 7657 ஏக்கர் நிலத்திற்கான 8705 விவசாயிகளின் கணக்குகளில் ரூபா 122 மில்லியன் வரவு வைக்கப்படும் என சபை தெரிவித்துள்ளது. அத்தோடு மேலும் பல பிரதேசங்களுக்கு இழப்பீடு வழங்கப்பட்டுள்ளதோடு பொலனறுவை மாவட்டத்தில் 6239 விவசாயிகளுக்கு 9067.40 ஏக்கருக்கு ரூபா 114 மில்லியன் விடுவிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
அத்தோடு வவுனியா, முல்லைத்தீவு மற்றும் திருகோணமலை மாவட்ட விவசாயிகளின் கணக்குகளில் பயிர் சேத நிதியை வரவு வைக்க தொடங்கியுள்ளதாகவும் அதன்படி சேதமடைந்த 4327 ஏக்கர் பயிர்களுக்கு 3272 விவசாயிகளின் கணக்குகளில் 70 மில்லியன் ரூபாய் வரவு வைக்கப்பட்டுள்ளதாகவும் காப்புறுதி சபை குறிப்பிட்டுள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். மத்திய அமெரிக்காவில் உள்ள குவாத்மலா நாட்டில் புறநகர பகுதியில் ஏற்பட்ட பேருந்து விபத்தில் 30 பேர் உயிரிழந்துள்ளனர். இந்த விபத்தில் பலர் காயமடைந்துள்ள நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். பயணிகள் பேருந்து ஒன்று பாலத்திலிருந்து பள்ளத்தாக்கில் கவிழ்ந்ததில் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த விபத்தை அடுத்து குவாத்மலா நாட்டின் ஜனாதிபதி பெர்னாண்டோ அரேவலோ 3 நாட்கள் தேசிய துக்கத்தை அறிவித்துள்ளார். இதேவேளை விபத்து சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.